ராமலிங்கம் செட்டியார் நினைவு மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டி துவக்க விழா. கூட்டுறவின் தந்தை ராமலிங்கம் செட்டியார் நினைவாக கடந்த இருபத்தொன்பது வருடங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாவட்ட அளவிலான பள்ளி மாணவர்களுக்கான கிரிக்கெட் போட்டி கோவை சாய்பாபா காலனி அழகேசன் சாலை ராமலிங்கம் செட்டியார் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் துவங்கியது. மேலும் நான்கு நாட்கள் எட்டு பிரிவுகளில் கிரிக்கெட் போட்டியானது நடைபெறுகிறது. இப்போட்டிகளை பள்ளியின் செயலரும் கிரிக்கெட் கமிட்டியின் தலைவருமான ரவிச்சந்திரன் அவர்கள் துவக்கி வைத்தார். மேலும் கிரிக்கெட் கமிட்டியின் செயலர் சங்கர் கணேஷ், பொருளாளர் ராதாமணி, ஒருங்கிணைப்பாளர் அருளானந்தம், கமிட்டி உறுப்பினர்கள் குமார், ஜெயக்குமார், கே பி ராதாமணி ஆகியோர் விழாவில் பங்கு பெற்றனர்.
ராமலிங்கம் செட்டியார் ஹையர் செகண்டரி ஸ்கூல், நம்ம வந்து சாய்பாபா காலனியில் இருக்க ஸ்கூலில் இப்போ வந்து ராமலிங்கம் செட்டியார் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட் நடத்துகிறோம், கிரிக்கெட் டோர்னமெண்ட். இது இருபத்தி ஒம்பது வருஷமாக கண்டினியூஸாக வருஷம் வருஷம் நடத்திட்டு இருக்கோம். இது ஸ்கூலில் இருக்க எல்லா பாய்ஸ், கோயம்புத்தூர் இருக்க எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்க எல்லா பாய்ஸ் ஸ்கூல்ஸ்லேருந்து பாய்ஸ் டீம் வந்து இருபத்தி ஒம்பது வருஷமாக நடக்குது. போன வருஷத்துலேருந்து கேர்ள்ஸ் டீமுக்கும் ஆரம்பிச்சிருக்கோம். போன வருஷம் அஞ்சு கேர்ள்ஸ் டீம் வந்தாங்க. இந்த வருஷம் அஞ்சு கேர்ள்ஸ் டீம் வந்திருக்காங்க. ஸோ இதுலேருந்து பயிற்சி பெற்று இதில் ஜெயித்த ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து டிஸ்ட்ரிக்டில் வந்து டிஎன்பிஎல்ல நேஷ்னல் லெவலில் கூட பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல இவ முயற்சியாக நான் கருதுகிறோம். வருஷம் வருஷம் செய்கிறோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணணும், நிறைய டீம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நான் விரும்புகிறோம். தடவை எட்டு எட்டு டீம் வந்திருக்காங்க. இந்த வருஷம் எட்டு டீம், பாய்ஸ் டீமும் அஞ்சு கேர்ள்ஸ் டீமும் வராங்க. நம்ம ஸ்கூல் இருக்குது. மற்றபடி மகேந்திர சரஸ்வதி, ஆர்கேஎஸ், ஆனந்தம் காலேஜ் ஸ்கூலு, ஸ்டேன்ஸ் எல்லா ஸ்கூலும் வர்றாங்க. இருபத்தொம்போது வருஷம் கண்டினியூஸாக நம்ம வந்து ராமலிங்க செட்டியார் ட்ராஃபின்னு சொல்லிட்டு நடத்துகிறோம். வருஷம் வருஷம் நடத்துகிறோம். போயிருக்காங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே பண்ண இங்கே விளையாண்டவங்க, பல ஸ்கூல்லேருந்து வந்து விளையாடினவங்க மேலே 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 நல்லா இம்ப்ரூவ் பண்ணி டிஸ்ட் ஸ்டேட் லெவலில் மற்ற டீம் லெவலில் போயிருக்காங்க. நான் ரவிச்சந்திரனுங்க, செக்ரட்டரி ஆஃப் ராமலிங்க செட்டியார் ஸ்கூல்.